பிக் பாஸ்ல நேத்தைய எபிசோட்ல ஆயிஷா வந்து அவங்களோட காதலன் யாரு அப்படிங்கிற தகவல வந்து அவங்களே ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் 6 ஆரம்பமாகி சூப்பரா போயிட்டுருக்கு. கன்டென்ட் குடுத்தா மட்டும் தான் உள்ள இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி போட்டியாளர்கள் வந்து ரொம்பவே மும்முரமாவும், சூப்பராவும் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த சீசன்ல மொத்தம் 20 போட்டியாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆயிஷா வந்து எல்லா இடத்துலயுமே தன்னோட வாய்ஸ குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அப்போ மூலையில உட்காந்து அழவும் செய்வாங்க. பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி ஆயிஷா வந்து சத்யா சீரியல்ல வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. சத்யா சீரியல் முடிஞ்ச உடனே இப்போ பிக் பாஸ்ல ஒரு மாசான என்ட்ரி வந்து குடுத்துருக்காங்க. சீரியல்ல யதார்த்தமான நடிப்பை இவங்க வெளிப்படுத்தி இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய ரசிகர்களும் இருக்காங்க. இந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த சீரியல் ஹீரோவான விஷ்ணுவ வந்து லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டே இருந்துச்சு. இது குறித்து ஆயிஷா கிட்டயும் சரி, விஷ்ணு கிட்டயும் சரி நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த டைம் வந்து 2 பேருமே வாயவே தொறக்கல. கரெக்டான சிச்சுவேஷன் வரும்போது நம்ம லவ்வை ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 2 பேருமே பிளான் பண்ணியிருப்பாங்க போல. நேத்தைய எபிசோட்ல ஆயிஷா வந்து இந்த ஒரு விஷயத்த சக போட்டியாளர் ஒருவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து விஷ்ணுவ வந்து லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவ விஷ்ணு வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து ஷேர் பண்ணிட்டு, அப்பாடா ஒரு வழியா உண்மை வெளியில வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவும் போட்டிருக்காரு. விஷ்ணுவ 3 வருஷமா காதலிச்சு வந்துட்டு இருப்பதாகவும், பையன் வீட்ல காதலுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனா இன்னும் என்னோட வீட்ல வந்து ஓகே சொல்லல. இழுபறியா போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சக போட்டியாளர்கிட்ட ஆயிஷா வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சமூக வலைதளங்கள்ல செம வைரலா போயிட்டுருக்கு.